புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு அதிசயத்தை பாருங்க. இப்ப வருமா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்லுவோம். எத்தனை மாசம்? எத்தனை மாசம் தம்பி வருஷத்துக்கு? 12. இந்த வருஷத்துக்கு 12ங்கிறாங்களே, இது எப்ப கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? இப்பதான் 12 சாதாரண ஆயிடுச்சு. இந்த கிரிகோரியன் அவன் வந்த பிறகுதான், அவன் காலண்டர் போட்ட பிறகுதான் அது ஒரு 12 மாசம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்ன கிறுக்குத்தனம் பண்ணாங்க தெரியுமா? 20 மாசம் தாங்க, 18 மாசம் தாங்க, 19 மாசம் தாங்க, 11 மாசம் தாங்க, 6 மாசம் தாங்க. ஒரு காலத்துல ஒரு காலண்டர் இருக்கு. அவன் வந்து அவன் ஜூலியஸ் சீசர் வந்தான், அவன் பேர்ல ஜூலியன் ஒரு மாசத்தை உண்டாக்கிட்டான். அகஸ்டஸ் ஒரு மன்னன் வந்தான், அவன் பேர்ல ஆகஸ்ட் ஒண்ணு உண்டாக்கிட்டான். அவன் என்ன பண்ணான், உனக்கு மட்டும் 30 எனக்கு மட்டும் 31, 2 மாசம் தொடர்ந்து வருமுங்க. என்ன பண்ணாங்க அந்த காலத்துல? 1 31 1 30 1 31 1 30 வச்சாங்க. ஜனவரி 31, பிப்ரவரி 30, 30 ஆரம்பத்துல, மார்ச் 31, ஏப்ரல் 30, இப்படியே ஒண்ணு விட்டு ஒண்ணு வரும். 2 மாசம் தொடர்ந்து 31 வரும். அது எங்க? ஜூலையிலே ஆகஸ்ட்ல, ஜூலையிலே ஆகஸ்ட்ல வரும். இவன் ஆகஸ்ட் மண்ணா பார்த்தா, நீ அந்த ஜூலை அவன் பேர்ல உள்ள 31 எனக்கு 30, அவனுக்கு போட்டியா, ஜூலைக்கு போட்டியா, ஜூலியஸுக்கு போட்டியா என்ன பண்ணிவிட்டான், பிப்ரவரியில ஒரு நாளை தூக்கி போட்டு இது சேர்த்துக்கிட்டான். அதுக்கு 31 போச்சு. இவங்க எந்த கூத்து பண்ணிருக்காங்க இந்த 12 மாசம் கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க. 12, அதாவது 12 மாசங்கிறது சூரியனை பூமி சுற்றி வருவதற்குரிய காலம். அதான காலம். வருஷம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு என்ன அளவுகோல்னு கேட்டா, சூரியனை பூமி சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் எவ்வளவு. இதை சொல்வதில் ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உலக கிறுக்குத்தனங்கள்லாம் பண்ணாங்க. 600 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த காலண்டர் எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை வகை காலண்டரு. ஒருத்தர் 18 மாசம் தான், 30 மாசம் தான், 40 மாசம் தான். இந்த பூமி உலகத்தை சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ற காலம் எவ்வளவுங்கிறத கண்டுபிடிக்க எவ்வளவு நாளாயிடுச்சு. முகமது சொல்றாரு, எழுத படிக்க தெரியாத அந்த முகமது சொல்றாரு, என்ன சொல்றாரு? இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரா, அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை 12 தான். சுத்தி வளைச்சுக்கிட்டு இல்ல, தெளிவா சொல்லக்கூடிய உண்மை. வருஷத்துக்கு மாதம் 12 தான். 12 மாதத்தில் சந்திரன் பூமி சூரியனை ஒரு சுத்து சுத்தி முடிக்குது. இதை யாருக்கே சொல்ல முடியும்? ஜூலியஸ் சீசர் காலத்துல சொல்ல முடியல, அகஸ்டஸ் காலத்துல சொல்ல முடியல. ஒரு பாதிரியார், கிரிகோரியன் பாதிரியார் வந்து கண்டுபிடிச்சு செம்மைப்படுத்துறான். இதுக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா இது சூரத்து தௌபாவுல 9வது அத்தியாயத்துல 36வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடத்தில் 12 தான். ஃபீ கிதாபில்லா, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளது. எப்ப இருந்து 12? ஜூலியஸ் சீசர் காலத்துல இருந்தா யௌம ஹலக்கல்லாஹு ஸமா யௌம ஹலக்க ஸமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்து. Quran சொல்லுகிறது, அறைகிறது, அடை வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்து வருஷத்துக்கு 12 மாசம் தான். இந்த பூமி சூரியனை சுத்துவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் 12 மாதங்கள் தான் என்று திருமறை Quran. அன்னைக்கு இவன் கேட்க மாட்டேன்ட்டாங்க. Quran ல இருக்கிற கேட்காம ஒரு பார்த்து ரெண்டு வரியில அது தெரிஞ்சுட்டு போற விஷயத்துக்கு ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க பல வருஷங்களை. Quran வந்த பிறகு ஆராய்ச்சி பண்ணாங்க. Quran வர்றதுக்கு முன்னாடி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருஷத்துக்கு 12 போயிட்டாங்க. அப்ப 12 மாசம் தான் இருக்குங்கிற இந்த நாலேஜ் உங்களுக்கு சின்ன பையனுக்கு தெரியுது. 600 700 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய மேதைகளுக்கு தெரியல, பெரிய பஞ்சாங்கம் கணித்தவர்களுக்கு தெரியல. 1400 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத முகமதுக்கு தெரியுது. சுப்ஹானல்லாஹ். இது மனுஷன் சொல்ல, மனுஷன் சொல்ல இயலுமா? மனிதனுடைய வார்த்தை நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி.